ஹாய், உங்கள் ராஷிக். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இந்த லாங் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புறாக்களுக்கு வந்து எப்படி ஹேண்ட் ட்ரைனிங் பண்ணும், அதாவது புறாக்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து கையில் வச்சா கையில் எப்படி வந்து சாப்பிட்ற மாதிரி எப்படி ட்ரைன் பண்ணணும், எப்படி பழகப்படுத்தணும், எல்லாமே இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வரலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் கையில் வந்து ஃபுட்டு வச்சா புறா வந்து மாசாக அப்படியே வந்து சாப்பிடும். அந்த மாதிரி இன்றைக்கி ட்ரைனிங் பற்றி இந்த லாங் வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புறாக்களுக்கு வந்து எப்படி ஹேண்ட் ட்ரைனிங் பண்ணணும்னு எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக புரியும். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வரலாம். சின்னதாக ஒரு மாசான பிஜிஎம் போட்டுடலாமா? போட்டுடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து முதல் விஷயம் என்னன்னா, இந்த தப்பை வந்து பண்ணக்கூடாது. என்னன்னா, புறாக்கு வந்து அடிக்கடி வந்து கையில் பிடிக்கிறதோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சப்போஸ் நீங்கள் கையில் வந்து அடிக்கடி பிடிச்சிக்கிங்கன்னா புறா வந்து கையில் வந்து சாப்பிடாது. அதுக்கப்புறம் புறா வந்து நீங்கள் ஃபுட்டு போட்டிங்கன்னா அது தூரமாக நின்று சாப்பிட்டு போயிடும். இன்னொன்று வந்து புறாக்கு வந்து சவுண்டு அதிகமாக இருக்கக்கூடாது. அந்த இடத்துல புறா இருக்கிற இடத்துல சவுண்டு இருந்துச்சுன்னா எங்கேயோ புறா அதிகமாக வளர்க்குறாங்களோ அங்கே போயிடும். இல்லைன்னா உங்கள் ஊரில் பள்ளிவாசல் இருக்கும்ல, அங்கே போயிடும். அந்த மாதிரி இருக்கும். ஸோ புறாக்கு வந்து இந்த மாதிரி தப்பு வந்து பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் பூனை தொல்லை இருக்கக்கூடாது. பூனை மோஸ்ட்லி பார்த்தோன்னா பூனை தொல்லை தான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். புறா வளர்க்குற வீட்டில் எல்லா வீட்லேயும் இருக்கும். எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு. 15 பூனை எடுத்துகிட்டு போய் பார்க்க ஒரு 40-50 கிலோமீட்டர் எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டோம். ஸோ அந்த மாதிரி பிடிச்சி போய் விட்டுட்டு வந்துடுங்க. இது அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க, சேஃபாக பார்த்துக்குங்க. ஸோ வாங்க எப்படி ட்ரெயின் பண்ணணும்னு சொல்கிறோம் ஒன் பை ஒன்னாக.
புறா வந்து விரும்பி சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா கடலை தான். எல்லாம் புறா வந்துட்டாங்க பாருங்கள். கடலைன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வச்சு நான் இப்போது ட்ரைனிங் எப்படி பண்ணணும் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, கல்லை வந்து எடுத்துக்கிட்டு கல்லை வந்து கையில் எடுத்துட்டிங்களா, கல்லை வந்து நீங்கள் உட்காண்ட்ருக்கீங்கன்னா கரெக்டாக கொஞ்சம் தூரமாக அங்கே தள்ளி கொஞ்சம் போடணும். இவ்வளோ டிஸ்டன்ட் இருக்கணும். தூரமாக தள்ளி போட்டிங்களா, இது வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பண்ணிட்டு வாருங்க. புறா வந்து பயப்படாமல் வந்து சாப்பிடணும். நீங்கள் மட்டும்தான் ஃபுட்டு போடணும், வேறு யாரும் போடக்கூடாது. அவங்களுக்கும் புறா வந்து கையில் வந்து ட்ரைன் பண்ணி ஆசையாக வந்து சாப்பிட்றதுக்கு ட்ரெயின் பண்ணோன்னா அவங்களையும் கூப்பிட்டுட்டு வந்துடுங்க. 2 பேர் இருந்தால் போதுமானது. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க புறாக்கு. இதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு வாரம் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா ஒரு மாதம் பண்ணிட்டு வாங்க. புறா வந்து நீங்கள் கிட்ட போனாவே பயப்படக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி பார்த்தா கிட்டே போட்டுட்டு வரணும். ஒரு மாதம் இல்லைன்னா 2 வாரம் இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பயப்படாமல் வந்து சாப்பிடும் போது இந்த மாதிரி பாடி ஷேக் ஆகக்கூடாது. நம்ம வந்து ஷேக் பண்ணக்கூடாது. கையை அசைக்கிறதோ எதுவும் அசைக்கக்கூடாது. ஏன்னா புறா வந்து பயப்படும். அந்த மாதிரி பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மாதிரி நல்லா ட்ரெயின் ஆகணும். கிட்ட வந்து பயப்படாமல் வந்து சாப்பிட்ணும், அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னா, இந்த மாதிரி கொஞ்சமாக முன்னாடி போடணும். இந்த மாதிரி இங்கே உட்காண்ட்ருக்கேன்னா கரெக்டாக இந்த மாதிரி கொஞ்சம் முன்னாடி போடணும். என் புறாலாம் பயப்படாமல் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி உங்கள் புறா வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இதே மாதிரி பார்த்தோன்னா ரெகுலராக பார்த்தோன்னா ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எப்போது உங்கள் புறா வந்து இந்த மாதிரி கிட்ட வந்து பயப்படாமல் வந்து சாப்பிட்றதோ ட்ரெயின் ஆகுதோ அப்போது வந்து நீங்கள் வந்து கையில் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்படின்னா, இப்படி வந்து கையில் வந்து கல்லை எடுத்துக்கிட்டானா இப்படி தரையில் படுற மாதிரி தள்ளுற இந்த மாதிரி வச்சுக்கணும். இதே மாதிரி பண்ணும்போது இப்படி இப்படி அசைக்கிறதோ இப்படி அசைக்கிறதோ இப்படி அசைக்கிறதோ இப்படி அசைக்கிறதோ எதுவும் பண்ணக்கூடாது. இப்படியே கரெக்டாக இருக்கணும். பயப்படாமல் வந்து சாப்பிட்ணும். இதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு 3 வாரம் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மேலே தூக்கிக்கோங்க. இந்த மாதிரி வந்து சாப்பிட்ணும். இந்த மாதிரி சாப்பிடணும். எல்லாம் கையில் ஏறி ஏறி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரெயின் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து சாப்பிட்ணும்.
என் புறாலாம் கையை அசைக்கிட்டா எதுவும் பண்ணாது, ஏன்னா ட்ரைன் ஆயிடுச்சு என் புறாக்கெல்லாம். எப்போலேருந்து இந்த மாதிரி வந்து சாப்பிடும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மேலே தூக்கிக்கணும், இங்கே இப்படி தூக்கிக்கணும், இப்படி வந்து சாப்பிடணும் கரெக்டாக. நம்ம ஃபேண்டல் தலைவர் வந்து சாப்பிட்றாரு, இந்த மாதிரி இருக்கணும், வந்து சாப்பிடணும். இதே மாதிரி பார்த்தோன்னா ட்ரெயின் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு 2 வாரம் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வாங்க. இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கும், இவ்வளோ ஹைட்க்கு இருக்கணும். இதே மாதிரி பார்த்தோன்னா பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோன்னா அந்த மாதிரி பண்ணிட்டீங்களா, கொஞ்சம் மேலே தூக்கிக்கணும். இதே மாதிரி பார்த்தோன்னா பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஏஞ்சி நிற்கலாம். ஸோ இதே மாதிரி பார்த்தோன்னா கண்டினியூஸாக பார்த்தோன்னா ஒரு மாதம் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி பார்த்தோன்னா பண்ணிட்டு வந்தீங்கன்னா புறா வந்து ட்ரைன் ஆகிடும். அது பண்ணிட்டும் திரும்பி கையில் வந்து பிடிக்கக்கூடாது. மோஸ்ட்லி பார்த்தோன்னா புறா வந்து கையில் வருதில்ல, அந்த மாதிரி புறா இருக்கிற மாதிரி அந்த புறாவுக்கு வந்து பிடிக்கக்கூடாது. ப்ரோ நோய் வந்தால் எப்படி கையில் பிடிச்சி தானே மெடிசன் போடணும்னு கேட்பீங்க நிறைய பேர். அந்த மாதிரி பண்ணலாம். புறாவுக்கு வந்து மெடிசன் ஏதாவது போடணுமா, நோய் வந்திருக்கா பிடிச்சி மெடிசன் போடுங்க, அப்போது ஒன்றும் தெரியாது. நல்லா இருக்கும் போது பிடிச்சிங்கன்னா பார்த்தோன்னா அது சுறுசுறுப்பில் இருக்கும் பாருங்கள். மாதிரி பண்ணிட்டு வாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏஞ்சி நின்றுக்கலாம். ஏஞ்சி நின்று கையில் வந்து ஃபுட்டு வைக்கணும். இப்படி வந்து கையில் வந்து சாப்பிடுவாங்க. இதே மாதிரி பார்த்தோன்னா பண்ணிட்டு வாங்க. உங்கள் புறாவும் பார்த்தோன்னா அழகாக வந்து கையில் வந்து சாப்பிடுவாங்க.
அதே மாதிரி பார்த்தோன்னா உங்கள் புறாக்கும் பார்த்தோன்னா ட்ரைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் புறா பார்த்தோன்னா அழகாக வந்து சாப்பிட்ற மாதிரி பார்க்கலாம். பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், மாசாகவும் இருக்கும். நம்ம புறா கையில் வந்து சாப்பிட்றது மாதிரி. இந்த மாதிரி நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. புறா வளர்ப்பு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.